அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். இந்த பதிவில் புத்தகம் எழுதிய புத்தக ஆசிரியர்களுக்கான தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய பரிசு திட்டத்தை பற்றி சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க புத்தகம் எழுதின புத்தக ஆசிரியராக இருந்தால் இந்த வீடியோவை பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாடு அரசுக்கிட்ட பரிசு வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் உங்களுக்கு தெரிந்த புத்தகம் எழுதிய புத்தக ஆசிரியர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி இப்படி ஒரு திட்டம் தமிழ்நாடு அரசு வெகு காலமாக பல வருடங்களாக நடத்திட்டு இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களுடைய நண்பர்கள் புத்தக ஆசிரியராக இருந்தால் அவங்க தமிழ்நாடு அரசு பரிசை வாங்கிறதுக்கு உதவி செய்யுங்க. நன்றி. ஒவ்வொரு வருடமும் மே மாதத்தில் தமிழ்நாடு அரசு இந்த அறிவிப்பை வெளியிடுறாங்க. தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சித்துறை அது சார்பாக இந்த அறிவிப்பு வெளியிடப்படுது. ஜூன் மாதம் கடைசிக்குள்ளே இதற்கான விண்ணப்பங்கள் வாங்கப்படுது. இது சம்மந்தமாக லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதில் போய் பார்த்து கூட நீங்கள் அந்த லிங்க்கு மூலமாக நீங்கள் அதற்கான விண்ணப்பத்தை வாங்கிக்கலாம். அல்லது தமிழ் வளர்ச்சித்துறை அப்படின்னு நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாலும் உங்களுக்கு இது சம்மந்தமான விவரங்கள் வந்துடும். புத்தக ஆசிரியருக்கு பரிசு கொடுக்குறதா சொன்னேன். அது மட்டும் இல்லைங்க, புத்தகத்தை வெளியிட்ட பதிப்பகத்தாருக்கும் பரிசு உண்டு. புத்தகம் எழுதின புத்தக ஆசிரியருக்கு 30,000 பரிசு கொடுக்குறாங்க. அந்த புத்தகத்தை வெளியிட்ட பதிப்பகத்தாருக்கு 10,000 பரிசு கொடுக்குறாங்க. திரையில் இப்போ நீங்கள் பார்க்குற சிலம்பக்கலையின் ரகசியங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை 2012 நான் எழுதினேன். இந்த புத்தகத்தை நான் பரிசு போட்டிக்காக அடுத்த வருடம் 2013 அனுப்பி இதற்கு நான் பரிசும் வாங்கினேன். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இதை நான் இப்போ வீடியோவாக பதிவிடுறேன். இது மட்டும் இல்லாமல் நான் என்னுடைய நண்பருடைய அப்பா, அவர் ஒரு சித்த மருத்துவர், அவர் ஒரு புத்தகம் வெளியிட்டார். ஏற்கனவே அவர் நாடி பார்க்குறத பற்றி புத்தகம் எழுதி வெளியிட்டிருந்தார். ரெண்டாவது புத்தகம் கை நாடி வாகடம் அப்படிங்கிற புத்தகம் வெளியிடுறப்ப நான் சொன்னேன், இதை நீங்கள் பரிசு போட்டிக்கு அனுப்புங்க, நிச்சயம் பரிசு கிடைக்கும் அப்படின்னு. அதே மாதிரி அவரும் அனுப்புனார். அந்த புத்தகத்துக்கு தமிழ்நாடு அரசு பரிசு கிடைச்சிது. அந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படத்தை தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க. இப்படி தமிழ்நாடு அரசு புத்தகத்துக்கு பரிசு கொடுக்குதுன்னொன்னே ஏதோ ஒரு பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. 33 தலைப்பில் பரிசு கொடுக்குறாங்க. அதாவது 33 விதமான தலைப்பில் புத்தகங்கள் வரவேற்கப்பட்டு அது தேர்ந்தெடுக்கப்பட்டு 33 பரிசுகள் வருடா வருடம் கொடுக்கப்படுது. அந்த 33 தலைப்புகள் எது எது அப்படிங்கிறத இப்போ வேகமாக பார்த்துடலாம்.
முதல் தலைப்பு மரபு கவிதை, அடுத்ததாக புது கவிதை, புதினம், சிறுகதை, நாடகம், இதுலேயே உரைநடை கவிதை, சிறுவர் இலக்கியம், திறனாய்வு, மொழி வரலாறு, பிற மொழியிலிருந்து தமிழாக்கம் செய்யப்பட்ட நூல்கள், நுண்கலைகள், அகராதி, கலைக்களஞ்சியம், பயண இலக்கியம், வாழ்க்கை வரலாறு, தன் வரலாறு, நாட்டு வரலாறு, கல்வெட்டு, தொல்லியல், கடலியல், கணித இயல், பொறியியல், மானிட இயல், சட்டவியல், பொருளியல், மருந்தியல், தமிழ் மருத்துவ நூல்கள், சமயம், கல்வியியல், வேளாண்மையியல், சுற்றுப்புற இயல், கணினியியல், நாட்டுப்புற இயல், வெளிநாட்டு தமிழ் படைப்பு இலக்கியங்கள், இதழியல், பிற சிறப்பு வெளியீடுகள், விளையாட்டு, மகளிர் இலக்கியம், தமிழர் வாழ்வியல். இப்படி 33 தலைப்புகளில் புத்தகங்கள் வரவேற்கப்பட்டு வருடா வருடம் 33 பரிசு கொடுக்கப்படுது. இதில் விளையாட்டு அப்படிங்கிற பிரிவில் இங்கே நீங்கள் திரையில் பார்க்குற இந்த சிலம்பக்கலையின் ரகசியங்கள் அப்படிங்கிற என்னுடைய புத்தகத்துக்கு 2012 எழுதின புத்தகத்துக்கு பரிசு கிடைச்சிது. அதனால் தயவு செய்து நீங்கள் புத்தகம் எழுதியிருந்தால் இதற்கு விண்ணப்பம் செய்து தமிழ்நாடு அரசோட பரிசை வாங்குங்க. பரிசு பணம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்க, தமிழக அரசினுடைய பரிசுங்கிற அந்த கௌரவம் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். நீங்கள் புத்தகம் எழுதலை அப்படின்னா கூட உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் யாராவது புத்தகம் எழுதியிருந்தால், புத்தக ஆசிரியர்களாக இருந்தால் அவங்களுக்கு இதை அனுப்புங்க. அதாவது இதில் பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்குது. அதாவது புத்தகம் எழுதியிருந்தால் முதல் வருடம், சென்ற வருடம் இப்போ 2024னா 2023 எழுதியிருந்த புத்தகங்கள் தான் இப்போ போட்டிக்கு அனுப்ப முடியும். குறிப்பிட்ட பக்கங்கள் இருக்கணும். 150 பக்கங்கள் இந்த வரை கணக்கு இருக்குது. அது விண்ணப்பத்தில் நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி நீங்கள் போட்டிக்கு அனுப்புகிறதா இருந்தால் காசோலை கட்டணம், அந்த விண்ணப்ப கட்டணம் அனுப்பணும். அது 100 ரூபாய் அப்படி இருக்கும். அதற்கான டிடி எடுத்து நீங்கள் அங்கே தமிழ் வளர்ச்சித்துறைக்கு அனுப்பணும். 10 புத்தகங்கள் நீங்கள் அனுப்பணும். தமிழ் வளர்ச்சித்துறை அதனுடைய வெப்சைட்டில் போய் இந்த விண்ணப்பத்தை நீங்கள் பதிவிறக்கம் செய்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது விரிவாக இருக்கும். அதை அனுசரித்து விண்ணப்பத்தையும் புத்தகங்களையும் அனுப்பி வைங்க. நீங்கள் சிறப்பாக வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். 2000வது ஆண்டில் ஏறக்குறைய 25 வருஷம் முன்னாடி சென்னையிலேருந்து பிரம்மஸ்ரீ தமன செட்டியார் அவர்களை சேலம் வர வச்சு வாசியோக பயிற்சி வகுப்பு நடத்திக்கிட்டு இருந்தேன். அப்படி செய்கிறப்போ எனது ஆசான் பிரம்மஸ்ரீ தமன செட்டியார் அவர்கள் திருமுறைகள் சொல்லும் யோக ரகசியங்கள் அப்படிங்கிற புத்தகத்துக்கு தமிழ்நாடு அரசு பரிசு பெற்றதை காமிச்சார். அதை பார்த்ததும் எனக்கும் ஒரு ஆசை வந்தது, நம்மளும் இந்த மாதிரி போட்டியில் கலந்துக்கிட்டு பரிசு பெறலாமே அப்படின்னு. அப்போ நான் ஒரு 5 புத்தகங்கள் எழுதியிருந்தேன். அதில் கடைசி வருடம் எழுதின புத்தகத்தை அனுப்பலாம் அப்படின்னு நினச்சி விண்ணப்பம் வாங்கினேன். அப்போ அனுப்ப முடியல. என்னுடைய புத்தகம் பக்கங்கள் குறைவாக இருந்துச்சு, போட்டிக்கான பக்கங்கள் குறைவாக இருந்தது. அதன் பிறகு நிச்சயம் இந்த பரிசு வாங்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடையே சிலம்பக்கலையின் ரகசியங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதினேன். அதே மாதிரி நான் எதிர்பார்த்த மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி அந்த புத்தகத்துக்கு தமிழ்நாடு அரசுடைய பரிசும் கிடைச்சிது. கற்றுக்கிறவங்க, சிலம்பக்கலை மேலே ஆர்வம் உள்ளவங்க, நம்மளுடைய பாரம்பரிய கலை மேலே ஆர்வம் உள்ளவங்க அவசியம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். சிலம்பக்கலை பற்றி பல்வேறு அரிய தகவல்கள் இதில் இருக்கும். உலகம் பூரா சிலம்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விவரமும், நம்முடைய பாரம்பரிய சிலம்பக்கலை எவ்வளவு தொன்மையானதுங்கிற விவரமும் இதில் இருக்கும். உடல் ரீதியாக மன ரீதியாக சிலம்பம் விளையாடுறது எந்த அளவுக்கு நம்மளுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற விவரங்களும் இதில் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சு சிலம்பம் விளையாடக்கூடிய மாணவர்கள், பெரியவங்க, இவங்களுக்கு பரிசு பொருளாக கொடுக்கறதுக்கு மிக அற்புதமான ஒரு புத்தகம். இதை நீங்கள் பரிசாக கொடுக்குறப்ப நிச்சயம் அவங்க ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைவாங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குற நீங்களும் புத்தக ஆசிரியராக இருந்தால் இதை கடைபிடிங்க. அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி அவங்க தமிழ்நாடு அரசுடைய பரிசை வாங்குறதுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவி செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.